Welcome to Andhra சமையல். இன்றைக்கி நம்ம வந்து கத்திரிக்காய் கறி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. கத்திரிக்காய் எடுத்திருக்கேங்க, 1/4 கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன், கருவேப்பிலை, அரை லெமன் எடுத்திருக்கேன், அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். இது செய்யலான்னு எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான மசாலா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்துக்கிறேன். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். 3/4 ஸ்பூன் சால்ட் போட்டுக்கலாம். கலருக்காக காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். லெமன் பிழிஞ்சிக்கலாங்க. இஞ்சி பூண்டு இதில் போட்டுக்கலாங்க. மசாலா ஒட்டாமல் வர்றதுக்கு கொஞ்சம் இதில் ஆயில் ஊற்றிக்கலாம். இதெல்லாம் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த ஆயில் வந்து எதுக்கு தெரியுமா நம்ம மிக்ஸ் பண்ணுறோம்? கத்திரிக்காயில் நல்லா வந்து மசாலா நல்லா ஒட்டிக்கும், வெளியே வராதபடி. அதுக்காக தான் நம்ம அந்த ஆயில் விட்டது. 2 ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு கொஞ்சோண்டு நம்ம தண்ணி மிக்ஸ் பண்ணியிருக்கோம். அவ்வளோதான், மசாலா ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம கத்திரிக்காய்க்குள்ளே சேர்க்க போகிறோம். அவ்வளோதான். அந்த மசாலா வந்து கத்திரிக்காய்க்கு நல்லா நம்ம பூசிடலாங்க. தடவி விட்டுடலாம். இப்படி தடவி விட்டு நல்லா நாலா பக்கம் இருக்கிற நம்ம கட் பண்ணியதுக்கு எல்லாத்துக்கும் நல்லா தடவி விடணும். இந்த மாதிரி நல்லா ஊறும். ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். அவ்வளோதான். எல்லாம் நம்ம மசாலா நல்லா இதுக்கு எல்லாமே இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கணும். மசாலா தடவியாச்சு. வாங்க இப்போது எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். வாங்க, கடாய் வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றலாம். அரை ஸ்பூன் கடுகு போடுறாங்க. அரை ஸ்பூன் சீரகம். நல்லா கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சு வரவே வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலெல்லாம் போடலாம். சீரகம் பொரிஞ்சு வந்தாச்சு. வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு கத்திரிக்காவை இப்படி நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், எல்லா காயும் நம்ம இதில் மிக்ஸ் பண்ணியாச்சு. அப்படியே ஆயிலில் நல்லா வேகணும். இது பாயில் ஆகிட்டோம். சாப்பிட்றதுக்கு ஃபிஷ் ஃப்ரை மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்காங்க. வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம மூடி போட்டு வச்சிடலாம்.
வாங்க மூடி எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா வந்திருக்கு. இப்படி பண்ணோம்னா நல்லா மசாலாலாம் உள்ளே தடவி வச்சோம் பார்த்தீங்களா, அதனால் நல்லா எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆகும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் இதே மாதிரி இருந்ததுன்னா சூப்பராக ஃப்ரை பண்ணிடலாம். கத்திரிக்காய் கறி சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதத்துக்கு, ஃப்ரைட் ரைஸ்க்கு, புலாவுக்கு, தயிர் சாதத்துக்கெல்லாம் இது வந்து சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். எக்ஸலண்ட்டாக இருக்கும். மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வைக்கலாங்க. பாருங்கள், கலர்ஃபுல்லாக சூப்பராக வந்துருக்கு கத்திரிக்காய் கறி. பார்க்கவே சாப்பிட தோணுது இல்லைங்களா? ஃபிஷ் ஃப்ரையோட இது அவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. சாம்பார் சாதம், தயிர் சாதம், புலாவ், ஃப்ரைட் ரைஸ்க்கெல்லாம் சைட் டிஷ் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் இது. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா கத்திரிக்காய் பிடிக்காதவங்களுக்கு கூட கத்திரிக்காய் ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? பார்க்கவே சாப்பிட தோணுதுங்களா? கத்திரிக்காய் கறி தயாராகிடுச்சு. பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பார்த்ததை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க இது பிளேட்டிங் மாற்றிடலாம். நல்லா கத்திரிக்காய் கறி தயாராகிடுச்சு. இதே மாதிரி நீங்களே செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். டாடா, பபாய்.